ஓம் குருவே நமக. வாழிய நலம், தமிழ் வாழ்க. மிராக்கல் astrology நேயர்களுக்கு வணக்கம். வெற்றி தரப்போகும் ஒரு நட்சத்திரம் பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். வெற்றி தரும் இந்த சில நிமிடங்களில் நாம் இருக்கிறோம். உடைந்த நட்சத்திரமாக இருந்தாலும் வாழ்க்கை உடையாது என்பதற்கு உதாரணமாக இருக்கும் ஒரு நட்சத்திரம் பற்றித்தான் பார்க்க போகிறோம். இவர்கள் முன்னேற்ற தடைகளுக்கு என்ன காரணம், திருமணம் செய்ய பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்ன, இவர்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரங்கள் என்ன, இவர்கள் எந்த கிரகத்தின் கர்ம பதிவுகள் பெற்றவர்களாக இருக்கிறார்கள், அதற்கு பரிகாரம் என்ன என்று பார்த்து விடலாம். நமது சேனலை முதன் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பார்க்கலாம். இன்று நாம் பார்க்க இருப்பது உத்திராடம் நட்சத்திரம் பற்றித்தான். உத்திராடம் நட்சத்திரம் ஒரு மேல்நோக்கு நட்சத்திரம். இது முழு நட்சத்திரம் இல்லை. இதன் முதல் பாதம் தனுசு ராசியிலும் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியிலும் வரும். இவர்கள் பிறந்தது இந்த இரண்டு ராசிகளானாலும் சூரியன் திசையில் பிறந்திருப்பார்கள். அது குழந்தையாக இருக்கும் பொழுதே சூரியன் திசையில் பிறந்திருப்பார்கள். இந்த குழந்தை பிறந்த நேரம் தந்தைக்கு வளர்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இவர்கள் பிறந்த பிறகு வரும் இரண்டாவது திசையை அஷ்டமாதிபதி சந்திரன் திசை வருகின்றது. பிறகு மூன்றாவது திசையாக செவ்வாய் திசை அதிர்ஷ்டத்தை தரும். இவர்கள் தனுசு ராசியாக இருந்தாலும் மகர ராசியாக இருந்தாலும் இந்த திசைகளில் ஒன்றும் மாற்றம் இல்லை. கிடைக்கும் பலன்களில் மாற்றம் இருக்கலாம். இவர்கள் தனுசு ராசியாக இருந்தால் செவ்வாய் சுபகிரகமாக வருவார். அதனால் சகோதரர்களுக்கு நன்மை. மகர ராசியாக இருந்தால் சுக்கிரன் சுபகிரகமாக வருவார். நேரடியாக இவர்களுக்கு சுக்கிரன் திசை வராது. முக்கூட்டு கிரகங்களின் தொடர்பில் உள்ள கிரகங்களுக்கு நன்மை செய்யும். இவர்களுக்கு தொடக்கத்தில் வருவது சூரியன் திசை என்றாலும் ஐந்தாவது திசையாக குரு திசைதான் வரும். இவர்களுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதியாக வருவார். தனகாரகன் குருவே பல பிறவிகள் கர்ம பதிவுகளை கொண்டுள்ளார். குலதெய்வத்தின் வழிபாட்டின் மீதே விமர்சனம் வைப்பது, குலதெய்வ வழிபாட்டில் தடை, வாரிசுகளால் தொல்லை, புத்திர பாக்கியம் இல்லாதது, மதம் மாறுவது, பணம் வருமானம் தட்டுப்பாடு என இருந்தால் குரு எதிர்மறையாக உள்ளார் என்று புரிந்து கொள்ளலாம். சஷ்டி நாளில் திருச்செந்தூர் சென்று வரலாம். ஆலங்குடி சென்று வழிபடலாம். குரு துவேஷம் கூடாது. அதாவது குரு ஸ்தானத்தில் உள்ளவர்களை சங்கடப்படுத்தக்கூடாது. வியாழக்கிழமைகளில் சுண்டல் ஊற வைத்த நீரை செடிகளுக்கு ஊற்றலாம். இவையெல்லாம் குரு பெற்ற கர்ம பதிவுகளை போக்கும். இவர்களுக்கு துணையாக வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் எதுவென்று பார்க்கலாம். இவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலமாக பல நன்மைகள் பெறுவார்கள். வெற்றி தரும் நட்சத்திரம் என்று உத்திரட்டாதியை சொல்லலாம். இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதா என்று கேட்டால் தனுசு ராசியில் வரும் உத்திராடம் நட்சத்திரம் என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் மகர ராசியில் வரும் உத்திரட்டாடம் நட்சத்திரம் என்றால் ஆமாம், இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது என்று சொல்லலாம். குரு திசை என்பது வேறு, குரு பெயர்ச்சி என்பது வேறு. பெயர்ச்சிக்கும் பரிகாரத்திற்கும் சம்பந்தமில்லை. ஆனால் இவர்களுக்கு உள்ள அடிப்படை ஜாதகத்திற்கு நாம் சொன்ன பரிகாரம் பொருந்தும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.